வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஐப்பசி பௌர்ணமிங்க. இதில் அன்னாபிஷேகம் நடக்கும். அது நடப்பது ஏன் தெரியுமா உங்களுக்கு? அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி திதியில் அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகின்றது. ஒரு பழமொழி உண்டு, சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி. சோறு கண்ட இடம் சொர்க்கங்கிறத நம்ம பல விதமாக மாற்றிட்டோம். அப்படி இல்லை, சோறு கண்ட அப்படின்னா சிவபெருமானுக்கு இன்றைக்கி அன்னத்தை அபிஷேகமாகவும் அதே மாதிரி அவர் மேலே சாத்துவாங்க. அதை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சொர்க்கம் கிடைக்குங்க. அதுதாங்க அந்த பழமொழி, சோறு கண்ட இடம் சொர்க்கம் சொல்லி. சரி, உல உலகிற்கே படியளக்கக்கூடிய பரமசிவனுக்கு ஏன் அன்னபூரணி அன்னமிட்டாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நெல் நிறைய அபிஷேகங்கள்லாம் நடக்கும் சிவபெருமானுக்கு. ஆனால் முக்கியமான அபிஷேகம் இந்த அன்னம். அன்னம் தான் எல்லாத்துக்குமே ஒரு முதன்மையானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, மும்மூர்த்தியாக இருக்கக்கூடிய பிரம்மனுடைய அகந்தையை அழிக்கணும்னு சொல்லி பிரம்மதேவனுடைய தலையை சிவபெருமான் கொய்தார். கொய்தார் அப்படின்னா பிடுங்கிட்டாருன்னு அர்த்தம். ஏன்னா பிரம்மா வந்து ஒரு அகந்தையில் இருந்தார். அஞ்சு தலையோடு இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு அஞ்சு முகம் இருந்துச்சு, அஞ்சு தலை இருந்துச்சு. அவர் என்ன பண்ணுவாராம், சிவபெருமானுக்கு அடுத்து நான் தான், சிவபெருமானே நான் தாங்கிற ஆணவத்தில் பிரம்மா இருந்தாராம். அதை அழிக்கணும்னு சொல்லி அவரோட தலையை, நாலு தலை இருக்குது நம்மளுக்கு தெரியும், அஞ்சாவது தலையை என்ன செஞ்சாராம், பிடுங்கிட்டாராம். அந்த தலை என்ன செஞ்சால் கையில் வந்து சிவபெருமான் தலை வந்து சிவபெருமான் கையில் வந்து அந்த தலை மா ஒட்டிக்கிருச்சான். அதான் கபாலம் சொல்லுவாங்க. கபாலம்னா மண்டை ஓடு அப்படின்னு சொல்லுவோம். அதை அப்படி ஒட்டிக்கிட்டு என்ன செஞ்சான், அதை விட்டு ஒரு பிரம்ம தோ பிரம்மஹஸ்தி தோஷம் அப்படின்னு அவருக்கு ஏற்பட்டுச்சு. யாருக்கு? சிவபெருமானுக்கு. அந்த கையிலிருந்து அது விலகவே இல்லையாம். அது என்ன சொல்லுமா, சிவபெருமானின் கையில் ஒட்டி கொண்டு பிரம்மனின் கபாலம் ஆனது எப்போதும் பசியால் அனத்தி கொண்டே இருக்குமா. பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி அந்த கபாலம் சொல்லிக்கிட்டே இருக்குமா. அந்த கையை விட்டு போகவே இல்லையா. அப்போ சிவபெருமான் என்ன செஞ்சாராம், அந்த பிரம்மனிடமே கேட்டாராம், இந்த கபாலம் எப்போ என் கையை விட்டு போகும்னு கேட்டதுக்கு, தனக்கு போதும் என்ற அளவுக்கு உணவு கிடைக்கும் போது சிவபெருமானை விட்டு நீங்கி விடுவதாக பிரம்ம பிரம்மதேவரின் கபாலம் சிவனிடம் கூறியதாம். சிவபெருமான் கபாலீஸ்வரர், நமக்கு அவருக்கு ஒரு இன்னொரு பேர் இருக்குது. சிவபெருமானுக்கு கபாலீஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு பிச்சாண்டர், பிச்சை எடுக்கக்கூடிய கோலத்தில் சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்தாராம். சிவபெருமான் காசிக்கு செல்லும்போது அவருக்கு அன்னபூரணி அன்னமிட்டாங்களாம். அப்போ தான் அந்த கபாலம் பிரம்மனுடைய தலை கையில் ஒட்டிருந்துச்சுல, அது என்ன செஞ்சுச்சான், அவரை விட்டு போச்சான். அகிலம் காக்கும் அன்னபூரணியின் அன்பினால் கபாலம் நிறைந்ததாம். இதையடுத்து சிவபெருமான் கையில் ஒட்டி கொண்டு அவரை பாடாத படாத பாடுபடுத்திய பிரம்மனின் கபாலம் கீழே விழுந்தது. இப்படிப்பட்ட சிவபெருமானை பிடித்த பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்கியது. இப்படிப்பட்ட நிகழ்வை தாங்க நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம அன்னாபிஷேகத்தை எல்லா வருஷங்களும் ஐப்பசி பௌர்ணமி நாளில் எல்லாருமே நம்ம கொண்டாடுறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிவ ஆலயங்களில் எல்லா இடத்துலையுமே இந்த அன்னாபிஷேகம் நடக்கும். பிரம்மஹஸ்தி தோசை நீங்கின நாள் இது. அதே மாதிரி அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள். அப்படிப்பட்ட சிவபெருமான் நமக்கும் நல்ல அருளை கொடுக்கணும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் சொன்ன மாதிரி அவருடைய.